ஹலோ பீப்புள்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அப்படி போடு விஜயோட சேட்டை அப்படிங்கிற இந்த ட்ராக் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் TRP எடுத்திருக்காங்க. ஏன்னா 4.7 அப்படிங்கிறது ஒரு சூப்பரான TRP. பட் எல்லாருமே டிஆர்பியில் சூப்பர் இன்க்ரீஸ் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பட் விஜயோட சேட்டை இதுதான் கான்செப்டே, இது தெரிஞ்சிடுச்சு. அப்போ அப்படிங்கும்போது நார்மல் ஆடியன்ஸ், சோஷியல் மீடியா ஆடியன்ஸ்க்கு விஜய் கவேரி என்ன பண்ணாலும் அப்பியரன்ஸ் வந்தாவே போதும். ஆனால் நார்மல் ஆடியன்ஸும் இதை ரசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த 4.7 கிடைச்ச இன்னொரு விஷயம். அது மட்டும் கிடையாது, 4.5, 4.3, 4.1, ஏன் 3 புள்ளியில் கூட போயிருக்காங்க கடந்த சில வாரங்களில். பட் 4.5ங்கிறது நம்ம கணிசமாக சூப்பர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த இடத்துல 4.7 அப்படின்னு எடுத்துருக்கனால வழக்கம் போல் வந்துட்டு ஸ்லாட் லீடரும் அவங்க பெறுவாங்க அப்படிங்கிறதான். ஏன்னா 4.5லேயே பெறுவாங்க. அப்போ 4.7 அப்படிங்கும்போது சந்தோஷமான விஷயம் தான். இது டீமுக்கு ஒரு ஹாப்பி ஏற்படுத்தும். என்னதான் இருந்தாலும் அந்த டைம் ஸ்லாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் TRP வரும். இனிமேல் கூடுதலான டைம் ஸ்லாட், அதாவது ஒரு 8, 8:30 அது மாதிரி மெயின் டைம்லாம் கிடச்சுன்னா இனிமேல் ஒரு 2-3 TRP extra பார்க்கலாம். ஏன்னா நல்ல ஒரு கதை தான், அதில் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு பிடிச்சதை சேனலும் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இந்த டிஆர்பியோடைய அதிகரிப்பு அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரியான சந்தோஷம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறத பதிவு பண்ணி இன்னும் ஒரு ஸ்பெஷல் TRP வீடியோவில் அடுத்து உடனே பேசுகிறேன். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டுடியோ.